ஒரு பக்கம் நம்ம யாழினியும் இளங்கோ இருந்துட்டு அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா சம்மதிப்பானா, விக்ரம் மாமா வந்து பார்த்தீங்கன்னா சம்மதிப்பாரா, அது மட்டும் இல்லாமல் இனியா இருந்துட்டு எனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கா, அந்த சத்தியத்துலேருந்து அவள் கண்டிப்பாக மாற மாட்டான்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் விக்ரம் மாமா மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா சம்மதிச்சுட்டா போதும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி யாழினி இருந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வருத்தப்பட்டிருந்தாங்க. அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா இனியாவை பார்க்கறதுக்கு வர மாதிரியே வந்து இனியா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா விஷயத்த வந்து கேட்குறாங்க. அதாவது விக்ரம் மாமா வந்து பார்த்தீங்கன்னா ஒத்துக்கிட்டாரா என்ன ஏது அப்படின்றத விசாரிக்கிறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம விக்ரம் வந்துட்டு அவரே வந்து பார்த்தீங்கன்னா ஒத்துக்கிட்டாரு. அதாவது இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நம்ம குழந்தை எங்கே போயிட போகுது, இங்கே வந்தால் நம்ம கிட்ட தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்க போகுது, அதாவது நம்ம கண் பார்வையிலேயே தான் இருக்கும், யாழினியும் இளங்கோவும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குழந்தைய பத்திரமா பார்த்துக்குவாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ரொம்பவே சந்தோஷமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஓகே சொல்லிடுறாங்க. இதை கேட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யாழினிக்கும் இளங்கோக்கும் ரொம்பவே சந்தோஷம் ஆக ஆரம்பிச்சது. வீட்டுக்கு போய் ஒரு ரகலையே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த அமுதா இருந்துட்டு எந்த சான்ஸ் தான் கிடைக்கும், இந்த யாழினி வந்து பார்த்தீங்கன்னா கர்ப்பமாக இருக்கா அப்படின்னா அந்த மருந்து பொய்யா இல்லை அந்த மருந்து வேலை செஞ்சதுன்னா இவங்க எல்லாருமே நடிக்கிறாங்களா அப்படின்ற மாதிரி வந்து நினச்சி ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணிட்டு இருந்தா. எது உண்மை எது நிஜம் என்ன ஏது அப்படின்றது தெரியாமல். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த அமுதாவுக்கு ஒரு கிளாரிட்டி வந்து கிடைக்க போகுது. அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம யாழினியும் இளங்கோவும் வந்துட்டு விக்ரமையும் இனியாவையும் கோயிலில் மீட் பண்ணி பேசி அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக இருந்துட்டு இருந்தாங்க. சந்தோஷமாக இருந்தது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா அத்தை கிட்ட சொன்னால் ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷப்படுவாங்க. அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம் வந்து பிடிவாதக்காரன், அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அந்த ஒரு விஷயத்த வந்து ஒத்துக்கவே மாட்டாங்க அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் விக்ரம் மாமா சம்மதிச்சிட்டாருன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷப்படுவாங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தாங்க. இப்போது அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யாழினியும் இளங்கோவும் வந்துட்டு கோவிலேருந்து போகும்போதே ஒரு ஸ்வீட் பாக்ஸோட வந்து பார்த்தீங்கன்னா போக ஆரம்பிச்சுறாங்க. அதை ஸ்வீட் பாக்ஸை எடுத்துகிட்டு போனவங்க கொஞ்சம் ஒளிச்சு வச்சாச்சு கூட வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போயிருக்கலாம். ஆனால் இவங்க எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓப்பனாகவே வந்து கொண்டு போகிறாங்க. இப்போது இவங்க எல்லாருக்குமே கொடுக்காத ஒரு அந்த ஸ்வீட்டை வந்து பார்த்தீங்கன்னா எதுக்காக வந்து கௌரிக்கு மட்டும் கொடுக்குறாங்க அப்படின்ற ஒரு டவுட்டு இந்த அமுதாவுக்கு வரும். அமுதா வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்வீட் பாக்ஸை பார்த்த உடனே பயங்கரமாக அதிர்ச்சி, என்னடா இது இவங்க ஸ்வீட் பாக்ஸோட சந்தோஷமாக போகிறாங்களே அப்படின்ற மாதிரி தான் நினச்சிட்டு இருக்கா. இப்போது நம்ம யாழினியும் இளங்கோ வந்துட்டு அசாத கௌரியை கூட்டிகிட்டு போயிட்டு ரூமில், அதாவது அவங்க ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்காங்க. எதுக்காகம்மா கதவை சாத்துறீங்க, என்னாச்சு என்னாச்சு அப்படின்ற மாதிரி வந்து கேட்கறது மட்டும் இல்லாமல் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌரி வந்துட்டு ஸ்வீட்டு, அதாவது இவங்க ரெண்டு பேரும் ஸ்வீட்டு எடுத்து அவங்க வாயில் வந்து பார்த்தீங்கன்னா ஊட்டி விட ஆரம்பிச்சுறாங்க. முதல்ல இதை சாப்பிடுங்க, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. நம்ம கௌரிக்கு எக்ஸைட்மெண்ட் வந்து தாங்க முடியல. என்னமாச்சு, ஏன் இவ்வளோ சந்தோஷமாக இருக்கீங்க, நீங்கள் இப்போ சன் பண்ணுறதெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கே, அப்படி என்ன தான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கும் போது தான் இனியா வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம் மாமாவை சம்மதிக்க வச்சுட்டா. அது மட்டும் இல்லாமல் விக்ரம் மாமா இருந்துட்டு அவங்க குழந்தைய கொடுக்கறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா சம்மதம் சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த அமுதா கேட்டுறா. அப்படி அமுதா வந்து பார்த்தீங்கன்னா முழுசாக கேட்டிருந்தா இங்கே மிகப்பெரிய விஷயம், அதாவது உண்மையை போயிட்டு சொல்லிடுவாளா சொல்ல மாட்டாளா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.